கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலும் கூட உங்களை நான் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இன்றைக்கும் நாம் ஒவ்வொருவரும் நாம் ஜெபிப்பதன் மூலமாக தேவனுடைய தயவுள்ளக்கரம் நம்முடைய வாழ்க்கையில் வெளிப்படுகிறதையும், நம்பிக்கையற்ற சூழ்நிலைகளில் நம்பிக்கை கொள்வதற்கான வேத பகுதிகளை எடுத்து நாம் வாசிக்கும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில் அது எப்படி கிரியை செய்கிறது என்பதையும் இன்றைக்கு பார்க்கலாம். முதலாவதாக இன்றைக்கு குணமடைவதற்கான நம்பிக்கை உங்களுக்கு வேத பகுதியிலிருந்து நான் வாசிக்கிறேன். குணமடைவதற்கான நம்பிக்கை சங்கீதம் 103:3. அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து உன் நோய்கள் எல்லாம் குணமாக்கி உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு பாதுகாத்து. இப்படியாக அந்த வசனங்கள் போய்கொண்டிருக்கிறது. பாருங்கள், இங்கே உங்களில் சிலர் நான் பார்க்கிறேன், நீங்கள் வியாதிப்பட்டு பலவீனப்பட்டு படுத்த படுக்கையில ஹாஸ்பிட்டல்ல வீட்டுல இருக்கிறவர்களாக இருக்கலாம், ஐசியூல இருக்கிறவர்களாக இருக்கலாம், ஆக்சிஜன் சிலிண்டர் வைத்துக் கொண்டே இருக்கிறவர்களாக இருக்கலாம். பிசாசானவன் சாத்தானானவன் உங்களுடைய மூச்சுக்குழாய், உணவு குழாய், மூக்குத்தண்டு பகுதிகள், லிவர், இருதயம், வயிற்று பகுதிகள் எல்லாம் பலவீனப்படுத்தி கட்டி வைத்து படுத்த படுக்கையில் இருக்கிறவர்களை பார்த்து இந்த வார்த்தை இன்றைக்கு உங்களுக்காக தான் வருது. மருத்துவர்கள் கைவிட்ட மனிதர்களாக இருக்கலாம், மருத்துவர்கள் கைவிட்டவர்களாக இருக்கலாம், நம்பிக்கையே இல்லாமல் இருக்கிறவர்களாக இருக்கலாம். மருத்துவர்கள் சொல்லலாம், உன்னுடைய நோய் குணமாக்கப்பட முடியாது, ஒன்றும் எங்களால் செய்ய முடியாது சொல்லலாம். ஆனால் என் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்காக இந்த வார்த்தையை எழுதி வைத்திருக்கிறார். இதை நீங்கள் விசுவாசித்தீர்கள் என்று சொன்னா வியாதி, பலவீனம், போராட்டங்களாம் எதனால் வருகிறது? அவன் பிசாசான ஆதி முதலே பாவம் செய்கிறவன், பாவம் செய்கிறவன் பிசாசினால் உண்டாயிருக்கிறான். பிசாசுக்கு இடம் கொடுத்தபடினால் அவன் நம்முடைய சரீரத்தில் பலவீனப்படுத்தும்படி சரீரத்தை கட்டி வைத்திருக்கிறார். இன்றைக்கும் அப்படிப்பட்ட பிசாசின் கைகளிலிருந்து விடுவிக்கப்பட்டு பிசாசின் அதிகாரத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டு நீங்கள் விடுதலையோடு வெளியேற வேண்டும் என்று சொன்னார். முதலில் நீங்கள் பிசாசுக்கு உங்க மேல அதிகாரம் இல்லை என்பதை விசுவாசிக்கணும். அதுதான் இங்கே சொல்ல, அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து நீங்க செய்த பாவம் எல்லாவற்றையும் அவர் மன்னித்துட்டேன்னு சொல்லிட்டார். ஏற்கனவே அவர் மன்னித்து விட்டேன்னு சொல்லிட்டார். 1 பேதுரு 2:24 அதை தான் சொல்கிறது. நம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படி அவர் தாமே நம்முடைய எல்லாவற்றையும் அவர் நமக்கு நம்முடைய பாவங்களையும் நோய்களையும் எல்லாம் சிலுவையில் சுமந்து அவருடைய தழும்புகளால் நீங்கள் குணமானீர்கள் என்று சொல்லி இன்றைக்கு உங்களுடைய அக்கிரமங்கள் எல்லாம் அவர் மன்னித்து விட்டார், நோய்கள் எல்லாம் குணமாக்கி விட்டார். இப்படி நீங்கள் விசுவாசித்து அக்கிரமங்களை மன்னிச்சுட்டா நோயை குணமாக்கிட்டார். மருத்துவர் சொன்ன ரிப்போர்ட்டை நான் நம்பல, அதற்கு மேலாக என்னை உருவாக்கின படைத்தவர் எனக்காக இந்த வார்த்தை செய்ய அக்கிரமங்கள் எல்லாம் மன்னிச்சுட்டார், என் பாவங்களை எல்லாம் மன்னிச்சுட்டார், என் நோய்களை குணமாக்கி விட்டார், அவருடைய தழும்புகளை குணமானேன் என்று சொல்லுவீர்கள் என்றால் நிச்சயமாக இப்பொழுது இந்த நிமிஷத்திலே நீங்கள் விடுதலையும் சுகத்தையும் பெற்றுக்கொள்வீர்கள். தேவனுடைய தயவுள்ளக்கரம் உங்களோடு கூட இருக்கிறது. நீங்கள் ஜெபிக்கும் போது, வாயை திறக்கும் போது அது நிச்சயமாக வானம் திறக்கப்பட்டு பரலோகத்தின் தெய்வீக சுகத்தை, பரலோகத்தின் அந்த மகிமையான சுகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். கர்த்தருக்குள் நீங்கள் பிழைத்திருப்பீர்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுடைய சகோதரி Evangelist Sheela Rosario. God bless you all. Amen, amen, amen. இந்த வசனத்தை அறிக்கையிட மறக்காதீர்கள்.